Kaavalkaran P M பாரத் மீடியா அப்படின்ற நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். நம்ம கூட சுந்தரமூர்த்தி, அதாவது மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதியில் இருக்கக்கூடிய கப்பலூர் கிராமத்துலேருந்து அண்ணன் சுந்தரமூர்த்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. ஆனால் உங்கள்கிட்ட வந்து நான் பல முறை பல பொதுக்கூட்டங்கள் பல இடங்கள்ல பல விதமாக பேசி பார்த்துட்டேன். அரசாங்கம் வந்து இதுக்கு வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரி இல்லை. அதாவது மத்திய மாநில அரசாங்கம் வந்து இந்த மாதிரி மாபெரும் சமுதாயத்தினுடைய ஒற்றை கோரிக்கையாக இருக்கக்கூடிய கப்பலூர் மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலையை இருந்த இடத்துலயே, புதுசாக அமைக்க சொல்லி கேட்கல, நீங்கள் இருந்த இடத்துலயே வச்சு கொடுங்கன்னு சொல்லி நீங்களும் நானும் நம்மளுடைய மக்கள் எல்லாருமே கேட்குறோம். இது இந்த வாட்டியும் வழக்கம் போல நம்மளை ஏமாற்றி வச்சு தரலன்னா நீங்கள் என்ன செய்யலாம்னு இருக்கீங்கன்னு நீங்கள் அதை கொஞ்சம் பதிவு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த சட்டமன்ற தொகுதியில் கப்பலூரில் இருக்க சிலையை அரசியல்வாதிகள் வைக்கிறதுக்கு தவறும் பட்சத்தில் இந்த ஒட்டுமொத்த நம்ம சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் ஓட்டு உரிமையை ஓட்டே போடாத அளவுக்கு ஓட்டு உரிமையே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு பட்சத்துக்கு நாங்கள் கொண்டு வருவோம். கொண்டு வந்து அவங்க கொடுத்த ஆதார கார்டு, ரேஷன் கார்டை கூட எங்களுக்கு எங்களால் கொடுக்கறதுக்கு ஒரு முன்னேற்பாடோடு நாங்கள் தயாராக இருப்போம். இந்த தடவையாவது இந்த அரசியல்வாதிகள் நமக்கு இந்த சிலையை வச்சு தராத பட்சத்தில் நம்ம ரேஷன் கார்டை கூட நாங்கள் கொடுத்துட்டு நாங்கள் வெளியேறுறோம் அப்படின்ற ஒரு கோட்பாட்டில் நம்ம மக்கள் பூரா தயாராக இருக்கிறாங்க.
ஓட்டு கேட்டு ஊருக்குள்ளே வந்துடாதீங்க முதல்ல வந்து. அதோடு சேர்த்து இந்த வீட்டு ரேஷன் கார்டை கொடுத்துட்டு நான் உண்மையாமே நான் இந்த தேசத்தின் குடிமகன் தானா அப்படின்னு எனக்கு டவுட் வருது. ஒரு நியாயமான ஒரு ஒற்றை கோரிக்கையை ஒரு இருபத்தி மூணு வருஷமா எவ்வளோ கெஞ்சி மன்றாடி கூத்தாடி கேட்குறோம், செய்யறதுக்கான எந்த இதுவும் இல்லை. ஆகினால்தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். ஊர் மக்கள் எல்லாருமே வந்து தேர்தலை புறக்கணிக்கிறது மட்டும் இல்லாமல் கம்ப்ளீட் ரேஷன் கார்டையும் அரசாங்கத்தையும் ஒப்படைக்கக்கூடிய சூழல் உருவாயிருக்குன்னு சொல்றாங்க. அதனால அரசாங்கம் இதை வந்து கொஞ்சம் கவனிச்சு இதை காதுல கொஞ்சம் வாங்கி மத்திய மாநில இது இது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு அழுத்தம் கொடுத்து இதை வந்து செஞ்சு க கொடுக்கணும் அப்படின்றது அண்ணன் கேட்குறாங்க. அண்ணா வேற எதுவும் நீங்கள் சொல்லணுமா? இது எப்போ எடுத்தாங்க இந்த சிலையை?
இந்த சிலையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் எடுத்துட்டாங்க.
வச்சது வந்து எண்பத்தி எட்டில் வச்சது. அப்போ நம்ம சமுதாயம் எல்லாமே நல்லா ஒற்றுமையாக இருந்தாங்க. நல்லா ரோட்டில் கொண்டு வந்து வச்சு நல்லா மிகப்பெரிய ஒரு கிராண்டாக ஒரு விழா மாதிரி வச்சு கொண்டாடினாங்க. இப்போ அந்த சுற்றுச்சாலை வந்தது, வந்த உடனே நீங்கள் எடுத்து வச்சுக்கங்க அப்படின்னு ஒரு வாய் மூலியமாக வார்த்தைகளை சொன்னதில் இந்த பெரியவங்கெல்லாம் எழுதி வாங்காமல் சரி வருவாய்த்துறையை சொல்கிறாங்க வச்சு தரோம்ன்றாங்க, இத்தனைக்கு பாலத்துக்கு மேலே வச்சு தரோம்னு சொல்கிறாங்கன்னுமே ஒரு ஆர்வ கோளாறுல எடுத்து கொண்டு வந்து வச்சாச்சு. அங்கனையே பஸ் ஸ்டாண்டில் பக்கத்துலேயே எடுத்து வச்சுருந்துருக்கலாம்.
ம்
அன்னைக்கு வச்சுருந்தோம்னா இன்னைக்கு சிலை இருந்திருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்கள் இடத்துல வைங்கன்னு சொன்னவுமே கொண்டு வந்து வச்சாச்சு. இப்போ போய் நம்ம போய் கேட்க பட்சத்தில் சாத்தியம் இல்லை, நீங்கள் பொது இடத்துல தான் வச்சுக்கிறணும் அப்படிங்கிறாங்க.
இந்த வாட்டியும் சொல்லுவாங்களே, நாங்க திரும்ப ஆட்சிக்கு வந்தோடனே வச்சு தரோம், இல்ல நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே வச்சு தரோம்னு இன்னொரு ஆள் சொல்லுவாங்களே, இதெல்லாம் எப்படி நம்புறதா?
வச்சு தரோம். இது நம்பத்தக்கதை இல்லை.
ம்
அரசாங்கம் பார்த்தா கண்டிப்பாக வைக்கலாம், ஒரு செகண்ட் கூட ஆகாது வைக்கிறதுக்கு.
ம் ம்
இதுவே ஒரு மூணு மாசத்துல மருதுபாண்டி சிலையை வந்து இங்கே வச்சாங்க சோரக்கோட்டையில், மூணே மாசம்தான்.
சேவரக்கோட்டையார்.
அது எப்படி சாத்தியமாச்சு?
ம்
ஏன் மன்னர் சிலை வந்து ஒரு இருபத்தஞ்சு வருட காலங்களாக நம்ம கப்பலூர்லேயே சாவடியில் மூலையில் முடக்கி போட்டு வச்சிருக்கிறாங்க இந்த அரசியல்வாதிக. இத்தனைக்கும் நாங்கள் எடுத்த சிலையை தானே வச்சு கொடுங்கன்னு சொல்கிறோம், புதுசாக வந்து ஒரு சிலையை வைங்கன்னு நம்ம சொல்லலை. அதனால் இந்த வருஷமும் இந்த சிலையை வச்சு கொடுக்குறவங்களுக்கு தான் ஓட்டு உரிமை கண்டிப்பாக போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது.
சரிண்ணே,
அப்படி இல்லாத பட்சத்தில் நாங்கள் இந்த ரேஷன் கார்டை கூட தூக்கி போட்டுட்டு நாங்கள் வெளியேறதுக்கு தயாராக இருக்கோம்.
தீர் தீர்மானம் நிறைவேற்றிருக்கீங்களா? அருமை அருமை. நம்ம உறவுகளே, இதற்கு வந்து பெரிய அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க ஆதரவு தேவை. இதற்கு வந்து அகிம்சை முறையில் அறப்போராட்டம் வந்து பண்ணலான்னு சொல்லி அழைப்புதல் விடுத்திருக்கோம். சாகும் வரை உண்ணாவிரதம்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு ஆதரவு தேவை. எப்படியும் இதை செஞ்சு தரவே மாட்டாங்க. இளைஞர்கள் எல்லாமே வந்து ஒரு மாபெரும் புரட்சி அதை கொண்டு போகணும், போராட்டம் வந்து வலுவாக இருக்கணும், இந்த மாதிரி அமைதி அறப்போராட்டம்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி ஒரு பெரிய ப விஷயங்கள் பரவிட்டு இருக்கு. அதனால உடனடியாக நடவடிக்கை எடுங்க. வர ஜனவரி மூணுக்குள்ள இந்த சிலையை கப்பலூர் கிராமத்தில் நிறுவி தரணும் அப்படின்றதையும் எங்களுடைய இந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.